ஹாய் பூ, நம்மளோட தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனல்ல தினமும் வீடியோ வந்துட்டு இருக்கு பூ. மறக்காம எல்லாரும் பாத்துருங்க, ரொம்ப சூப்பரான ஸ்டோரி.
ஆமா ஆமா, குழம்பு திருவிழான்னு ஒரு எபிசோடு போட்டிருக்காங்க, வேற லெவல்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம எல்லாரும் தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் அந்த வீடியோ இன்னைக்கு பாத்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வேற யார் சேனல் இல்ல, நம்ம ரஜிபாப்பாவோட அண்ணி சேனல் தான். ரொம்ப சூப்பரான வாய்ஸ், சூப்பரான ஸ்டோரிங்க, கண்டிப்பா பாருங்க.
ஆமா பூ, அன்னைக்கு உங்களோட சப்போர்ட் தாங்க பூ. நம்மளோட தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எல்லாரும் கோடீஸ்வரி சீரியலுக்குள்ள போலாம்.
மீனுமா, மீனு மீனு மீனு, வாங்கம்மா வாங்க, மீனு மீனு மீனு, வாழை மீனு, வஞ்சர மீனு, எறா மீனு, சொரா மீனு, வாங்கம்மா வாங்க, மீனு மீனு மீனு.
எத்தே நான் வந்துட்டேன்.
எத்தனை மணிக்கு வர சொன்ன கோமாரி உன்னைய? எட்டு மணிக்கெல்லாம் நான் காலையில போய் மீன் எடுத்துட்டு வந்துட்டேன். நீ பத்து மணி ஆகுது இப்ப வாரா.
எத்தே பத்து மணிக்கு கொண்டு போனா தானே எல்லாரும் மீன் வாங்குவாவே. இதுதான் கரெக்டான நேரத்தை. என்பதான் எல்லாரும் சோறு வாங்கி குழம்பு வைப்பாவே. இந்த நேரத்துல மீனை கொண்டு போனாதான் எல்லாரும் மீனை வாங்கி குழம்பு வைப்பாவே. தேய் தாங்க தாங்க, நான் கிளம்புறேன் தேய்.
கீழே ஒரு கூடை நிறைய மீன் அள்ளி வச்சிருக்கேன் பாரு, அத தூக்கிட்டு போ.
எத்தே மீனை எவ்வளவு விற்கணும் எப்படி விற்கணும்னு சொல்லவே இல்லையே.
இங்க பாரு கோமாரி, எடை மிஷின்லாம் கொண்டு போனா உனக்கு சரி வராது, தலையில தூக்கிக்கிட்டு போக முடியாது. அதனால ஒரு மீன் நூறு ரூபாய்க்கு விக்கணும்.
ஒரு மீன் நூறுரூவா. ஆ சரி தேய்.
யாருக்கும் கடன் மட்டும் கொடுக்காத. கையில ரூபாய் வாங்கிட்டு மீனை குடு. யாருக்குமே இலவச மீனை மட்டும் கொடுத்துறாதே.
இலவச மீன் தனியா வச்சிருக்கீங்களோ?
இலவசமா கொடுத்துறாதே.
ஆ சரிங்க தேய்.
சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்கட்டும், ஒழுங்கா கொண்டு போய் வித்துட்டு வா. அங்க நின்னு கதை விட்டு இங்க நின்னு கதை விட்டுலாம் இருக்கக்கூடாது. நின்னு தூங்கி இருந்து தூங்கி போனீன்னா இன்னைக்கு மீனை வித்துக்கிட மாட்டா. சுறுசுறுப்பா போய் ஒரு ஒரு தெருவுல மீனை வித்துட்டு வா.
ஆ சரி தேய்.
தூக்கிட்டு போ. வித்து முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேரு. எவ்வளவு லாபம் வருதோ அதுல பாதி தான் உனக்கு தருவேன்.
ஆ சரிங்க தேய்.
நான் சொன்ன மாதிரி நூறு ரூபா நூறு ரூபான்னு வித்தா மட்டும்தான் லாபம் கிடைக்கும். இல்லைன்னா நஷ்டம் வந்து அப்புறம் உனக்கு ஒத்த பைசா கிடைக்காது சொல்லிட்டேன்.
ஏத்தே நூறுரூவான்னு விற்கணும் அவ்வளோதானே?
ஒரு மீன் நூறு ரூபான்னு வில்லு.
ஆ சரி தேய், வித்துறேன்.
பாக்க பாக்க இன்னைக்கு என்ன லட்சத்துல நீ மீன் வித்துட்டு வர போறான்னு நானும் பார்க்க தானே போறேன். இன்னைக்கு நீ மீனை வித்துட்டு வரத பார்த்துட்டு தான் நாளைக்கு உனக்கு மீன் கொடுக்கணுமா வேண்டாமான்னு நான் முடிவு எடுக்கணும். ஒழுங்கா வித்து முடிச்சிட்டு வீடு வந்து சேரு.
ஆ சரி தேய், நீங்களும் ஒழுங்கா வித்துட்டு வாங்க. மற்ற கடையிலலாம் கூட்டம் இருக்கு, உங்க கடையில மட்டும் ஒரு கூட்டம் கிடையாது.
கோமரி என்னையவா குறை சொல்லிட்டு போறா? எப்படி மீனை கொண்டு போய் வித்துட்டு வரான்னு நானும் பாக்கேன். மீனு மீனு மீனு, வாங்கம்மா வாங்க, மீன் மீன் மீனே.
மீன்மா மீன் மீன் மீனே வாங்கம்மா வாங்க, மீன் வாங்க வாங்க. மீன்மா மீன் மீன் மீனே மீன்மா மீன் மீன் மீனே வாங்கம்மா வாங்க, மீன் வாங்க வாங்க. மீன்மா மீன் சூப்பர் மீன் வாங்கம்மா வாங்க, மீன் வாங்கம்மா வாங்க. மீனே மீனுமா மீனே. என்னது இது, ஒருத்தர் கூட மீன் வாங்க வர மாட்டேங்க. என்னாச்சு இன்னைக்கு யாருக்குமே மீன் சாப்பிட பிடிக்கலையோ? இன்னைக்கு பார்த்தா நான் மீன் வியாபாரம் பண்ணணும். அத்தை வேற ஒரு மீன் இல்லாம வித்துட்டு வந்துரு, இதுலதான் உன் திறமை பார்க்க போறேன். அவ இங்க என்னடான்னா ஒருத்தர் கூட மீன் என்ன ஏதுன்னு கேட்கவில்லையே. இப்ப என்ன செய்ய, எப்படி விற்க? மீனே
ஐ அம்மா, அம்மா நிறைய மீன் வச்சிருக்கா, எல்லாத்தையும் பறிச்சுட்டாமா தின்றுவேன்.
பொறிச்சி தாரோ பொறிச்சி. நானே வியாபாரம் பண்ணியிருக்கேன் சின்ன பொண்ணு. உங்க பாட்டி மீன் வியாபாரம் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாவ. இவ்வளவு மீனையும் இன்னைக்கே வித்துட்டு வான்னு சொல்லியிருக்காவ. நானே ஒரு வியாபாரம் நடக்கலையேன்னு வயித்தெரிச்சலோட வந்து நிக்கேன். நீ என்னடானா மீனை பொறி குழம்பு போயிங்க.
அம்மா, பாட்டி தானே மீன் வியாபாரம் பண்ணுவாங்க, இன்னைக்கு என்னம்மா நீ மீன் வித்துட்டு இருக்கா?
அதையும் கேட்க சின்ன பொண்ணு, உங்க பாட்டிட்ட எனக்கு ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னேன். அதுதான் மீனை தாரையும் வித்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுச்சு. மீனை தலையில வச்சுட்டு நானும் தெரு தெருவா போய் கூவி கூவி வித்து பார்த்தேன், ஒருத்தர் கூட மீன் வாங்கியாவில்ல.
ஏம்மா எதுவுமே நல்ல மீன் இல்லையோ?
எல்லாம் நல்ல மீன் தான் சின்ன பொண்ணு, ஆனா யாருமே கேட்க மாட்டேங்க, வாங்க மாட்டேங்கல.
அப்படின்னா ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர் போட்டு வித்துருமா.
ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரா? அப்படின்னா என்ன சின்ன பொண்ணு?
அம்மா, ஒரு மீன் வாங்கினா ஒரு மீன் இலவசம்னு வில்லுமா. அப்படி சொன்னா எல்லாரும் வந்து வாங்கிடுவாங்க, நான் டிவில பார்த்திருக்கேன். ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர், ஒன்னு வாங்கினா ஒன்னு இலவசம்னு சொல்லு, எல்லாரும் ஓடி வந்து வாங்கிடுவாங்க.
ஐ, இந்த ஐடியா நல்லா இருக்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மீன் வித்தா போதும், தலையிலே வச்சுட்டு எத்தனை தெருவுக்கு சுமக்குது. உங்க பாட்டி வேற என் திறமையை இதுல தான் பார்க்க போறேன்னு சொல்லியிருக்குது. சின்ன பொண்ணு, அம்மா போய் மீன் வித்துட்டு வரேன், நீ வீட்டுல இரு.
அம்மா, முதல் மீனை நம்ம அத்தை கிட்டே வித்துருமா.
யாரு உங்க சில்பாத்தையா?
ஆமாம்மா.
சரி சரி, முதல்ல போயிட்டு நீ அவளை வர சொல்லு. ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர்ல வித்துருவோம். மீன்மா மீன் மீனே, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம், வாங்கம்மா வாங்க.
மைனி, சின்ன பொண்ணு சொன்னா நீங்க மீன் கூடையோட வந்திருக்கியேன்னு. என்ன மைனி இதெல்லாம்? மீன் வியாபாரத்தை தொடங்கிட்டீங்களோ? எங்க அம்மா தானே மீன் வித்துக்கிட்டு இருப்பா, இன்னைக்கு என்ன நீங்க விக்கிறிய? வாரிசு பிரகாரம் மீன் இறங்கிட்டோ.
வாரிசு பிரகாரம் இறங்கணும்னா உன் மேல தானே இறங்கணும் இழுவ.
என்ன கிண்டல் பண்றீங்களோ?
கிண்டல்ல மண்ணையில மீன் வேணுமான்னு கேட்க தான் நீ கூப்பிட்டேன் இழுவ. மீன் வேணுமா வேண்டாமா?
மீனா எங்க அம்மா கொண்டு வந்து தருவா.
உங்க அம்மா தான் தந்து விட்டா, வேணுமா வேண்டாமா?
நீங்க எடுத்துட்டு வந்து கறி வைங்களா? என்கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்? உங்க வீட்ல நீங்க வந்து கறி வைக்காம நானா வைப்பேன்?
ஓ, நாங்க கறி வச்சு வச்சு ஊத்துவோம், நீங்க திங்கலான்னு இருக்கீங்களோ?
நான் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாச்சு, நீ தான் சோறு கறியெல்லாம் ஆக்கணும். மீனை வாங்கிக்க, போய் கறி வை.
ஆஹா, என்னாலலாம் முடியாது. எனக்கே கை கால்லாம் ஒரே வலியா இருக்கு. நான் விருந்துக்கு வந்திருக்கேன், நீங்க வியாபாரத்தெல்லாம் முடிச்சிட்டு வந்து கறி வைங்க, நான் சாப்பிடுவேன்.
ஆமா, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா விருந்துக்கு வருவா. விருந்துக்கு ரூபா வாங்கித்தானே வந்து பழிய பழியன்னு காத்து கிடக்கா. விருந்துக்கு வந்திருக்காளாம். ஒரு நாள் தான் விருந்து, அதுக்கு மேல இருந்தாச்சுன்னா விருந்து கிடையாது, வேலை செய்யணும். போ, ரூபாய் எடுத்துட்டு வந்து மீனை வாங்கிட்டு போ.
இது என்ன அராஜகமா இருக்கு மீன் வாங்க சொல்லி? என்னாலலாம் வாங்க முடியாது, நான் போறேன்.
சரி, என் பிள்ளை சொல்லிச்சேன்னு இவ்வளோலாம் நம்பி மீன் வாங்க கூப்பிட்டேன் பாரு. என்னைய தான் சொல்லணும். நம்ம தெரிஞ்ச வீட்டுக்கெல்லாம் முதல்ல போவோம். கண்டிப்பா இந்த மீனை நான் வித்தே தீர்வேன். மீனே மீன் மீனே மீன்மா மீன் மீன் மீனே வாங்கம்மா வாங்க, மீன் வாங்க வாங்க. மீன்மா மீன் சூப்பர் மீன் வாங்கம்மா வாங்க, மீன் வாங்கம்மா வாங்க. மீன்மா மீன் மீன் மீனே மீனே மீன்மா மீன் மீன் மீனே வாங்கம்மா வாங்க, மீன் வாங்க வாங்க.
என்னது இது, நெட்ட மாதிரி குரல் கேக்குது? வரத பார்த்தாலும் அவ்வளவு மாதிரி தான் இருக்கு. இவ எப்பத்துல இருந்து மீன் விற்க ஆரம்பிச்சா? தலையில வேற கூட இருக்கே. எப்பவுமே அவ மாமியார் தான் மீன் விற்பாவ, அதுவும் கடை போட்டு தான் மீன் வியாபாரம் பண்ணுவாவ. அங்க போய் இவ கறிக்கு தான் மீன் வாங்கிட்டு வருவா. இன்னைக்கு என்ன இவ மீன் கூடைய தூக்கிட்டு வரா? ஒருவேளை மீன் கரக்காக்கு உடம்பு சரியில்லாம இருக்குமோ, அதனால இவ வியாபாரம் பண்ணலான்னு எடுத்துட்டு வராளோ என்னன்னு தெரியலையே. ஏ நெட்ட மாதிரி, இங்க வா.
செல்லம்மாக்கா மீன் வாங்கிடுங்கக்கா. ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர்ல மீன் போய்கிட்டு இருக்கு.
அது இருக்கட்டும், நீ எப்பத்துல இருந்து மீன் விற்க ஆரம்பிச்சா? உன் மாமியார் தானே மீன் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாவ, இன்னைக்கு என்ன புதுசா நீ மீன் வியாபாரம் பண்ணியா?
அதை எங்க கேக்குறிய? மாமியாட்ட ஒரு வேலை இருந்தா சொல்லுங்களான்னு. அதுதான் கூடையில மீன் அள்ளி தந்து மீனை வித்துட்டுவான்னு சொல்லி அனுப்பி விட்டு. வேற என்ன செய்ய, நம்மளும் வேலை செய்யணும்னு ஆர்வமா இருக்கோம். நான் வேற சீட்டு பணம் கட்டியேன்னு சொல்லிட்டேன் எங்க மைனிட்ட. எங்க அத்தையும் நீ வேணா உழைச்சி கட்டிக்கேன்னு சொல்லிட்டாவ. அதான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேக்கா.
பரவாயில்லையே, நீ கூட ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு வேலையை ஆரம்பிச்சிட்டா. நானும் வேலை தான் தேடிட்டு இருக்கேன், ஒன்றும் கிடைக்கலையே. இந்த மாசத்துக்கே அஞ்சாயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணேன். அதுவும் என் புருஷனுக்கு தெரியாம என் மாமியாருக்கு தெரியாம ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். எங்க அம்மாட்ட தான் அந்த அஞ்சாயிரத்தை கடன் வாங்கியிருக்கேன். வேலை செஞ்சாதான் கொடுக்க முடியும். கடன் அடைக்கணும், சீட்டு பணம் கட்டணும், என்ன செய்யனே தெரியல.
ஏக்கா அப்படின்னா நீங்களும் என் கூட மீன் விற்கிறீங்களா?
நீயே மீன் வித்துட்டு இருக்கா? ஏற்கனவே ஊருக்குள்ள நாலஞ்சு பேர் மீன்காரங்க வந்துட்டு போறாவ. உன் மாமியார் வேற மார்க்கெட்ல கடை போட்டிருக்கு. இப்படி இருக்கும்போது நானும் மீன் வியாபாரம் பண்ணா நஷ்டமாயிரும். நெட்ட மாதிரி வேற ஏதாவது வேலை தான் பார்க்கணும். நீ தெரு தெருவா மீன் தானே விக்கிறா? யார்ட்டையாவது வேலை இருந்தா கேட்டு சொல்றியா?
ஆ சரிக்கா, இப்ப மீன் வாங்கிடுங்க.
ஆமா, ஒரு மீன் எவ்வளோ?
ஏக்கா ஒரு மீன் நூறு ரூபா தான். ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன்று இலவசம்.
அப்படியா, நல்ல பெரிய மீனா இருக்கே. எங்க இறக்கு பாப்போம்.
பாருங்கக்கா, ஃப்ரெஷ் மீன். கடையில இருந்து நேர பிடிச்ச உடனே இந்த கூடையில வந்துட்டு.
நான் தூக்கிட்டு வரும்போது கூட துடிச்சிட்டு தான் கிடந்து, இப்பதான் கொஞ்சம் அமைதியா கிடக்கு பார்த்துக்கிடுங்க.
சரி நெட்ட மாதிரி ரெண்டு இலவச மீன் தாயா.
ஒரு மீனே எவ்வளவு பெருசா இருக்கு. எங்க மாமியார் ஒண்ணு நூறு ரூபாய்க்கு வித்துட்டு வேன் அவ. நான் தான் முதல் நாள் வியாபாரங்கிறதுனால ஆஃபர் போட்டிருக்கேன். ஒரு மீனே ஒரு கிலோவுக்கு மேல இருக்கும்க்கா. ஒன்னு வாங்கினேலும் ஒன்னு இலவசம் வாங்கிக்கிடுங்க. ஒரு மீன் வெறும் நூறு ரூபா தான்.
நெட்ட மாதிரி எனக்கு ஒரு நாலு மீன் தேவைப்படும். என் பிள்ளையில மீன் புட்டு செஞ்சுதாமான்னு கேட்டுச்சு. அதுக்கு எப்படியோ ஒரு நாலு மீனா தேவைப்படும். அப்புறம் இந்த தலை வாழெல்லாம் போட்டு குழம்பு வச்சிருவேன்.
ஏக்கா பொரிச்சு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும்க்கா துண்டு மீன்லாம்.
ஆமா, மீன் வாங்கினா அடிக்கடி பொரிச்சு தான் கொடுப்பேன். மீன் புட்டு தான் ஒரு நாள் செஞ்சதே கிடையாது. பிள்ளைகள் கேட்டுட்டே கிடக்குதுவே. இது நல்லா துண்டு மீன் மாதிரி பெருசு பெருசா இருக்கு பத்தியா, அதனால இன்னைக்கு மீன் புட்டு செஞ்சு கொடுக்கலான்னு பாக்கேன்.
ஆ சரிக்கா, அப்ப இரநூறுவா எடுத்துட்டு வாங்க, நாலு மீன் எடுத்துக்கிடுங்க.
நெட்ட மாதிரி நான் பிறகு வந்து வீட்டுல ரூபாயை தாரனே, நாலு மீன் கொடுத்துட்டு போ.
ஐயோ செல்லமாக்கா, எங்க அத்தை தெளிவா சொல்லி அனுப்புனாவ, மீனை கடன் மட்டும் கொடுத்துறாதன்னு சொல்லிட்டாவ. இந்த மீன் நானே போய் கடல்ல வாங்கிட்டு வந்துட்டேன்னு வச்சிருங்களா, உங்களுக்கு கடன் கூட கொடுத்துருப்பேன். எங்க மாமியார் வாங்கிட்டு வந்ததுனால கடன் கொடுக்க முடியாதுக்கா, காசு தந்துட்டு வாங்கிடுங்க.
நெட்ட மாதிரி எதுக்கு இப்படி பேசியா? நான் என்ன தெரியாதவளா? இந்த ஊர்க்காரி தானே. ஒரு ரூபாய் என்ன கொண்டுட்டா ஓடிட போறேன், நாளைக்கு வந்து தந்துரு. இரநூறு ரூபாய் தானே.
ஏக்கா நாளைக்கா நான் இப்பயே கணக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு. வாய்ப்பே இல்லக்கா, ரூபாய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா மீன் எடுத்துக்கிடுங்க.
மீன் வேற நல்லா பெருசு பெருசா இருக்கு, இது எப்படி விட முடியும்? இவ மாமியார் நூறு ரூபாய் தான் விற்க சொல்லியிருக்கா, இவ தான் ஆஃபர் போட்டு வித்துட்டு கிடக்கா. இந்த மீனை கண்டிப்பா விட்டுறவே கூடாது. வீட்டுல போய் ரூபாய் எடுத்துட்டு வந்து வாங்கிட வேண்டியதான். ஏ நெட்ட மாதிரி இங்கே இரு, நான் போய் ரூபாய் எடுத்துட்டு வந்து வாங்கிக்கிறேன் சரியா? அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன், இங்கே இரு. இல்லனா கூடைய தூக்கிட்டு என் வீட்டு முன்னாடி வா.
எப்பாடா இன்னைக்கு என் மீன் வியாபாரம் சக்சஸ் தான். மாமியார்ட்ட இன்னைக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது.
ரோசாபக்கா, ரோசாபக்கா.
என்ன சொல்லுமா?
ஏக்கா, நம்ம நெட்ட மாதிரி மீன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காக்கா. பெரிய பெரிய மீன், எப்படி ஒரு மீன் ஒரு கிலோக்கு மேல இருக்கும் பாத்துக்கிடுங்க. ஒரு மீன் நூறு ரூபாயா, ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரா, ரெண்டு மீன் தரலாம்க்கா. நான் நாலு மீன் வாங்க போறேன், ரூபாய் எடுக்கிறதுக்காக தான் வந்தேன். உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
அப்படியே சொல்லுமா, பெரிய பெரிய மீனா இருக்கா?
ஆமாக்கா, தெருமனையில தான் நின்னுட்டு இருக்கா, வாரியலா?
ஆ சரி சொல்லுமா, நானும் போய் ரூபாய் எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா நிறைய மீன் வாங்குங்கக்கா, இந்த மாதிரி மீன் எப்பவுமே கிடைக்காது. அதுவும் ஆஃபர்னு போட்டு விற்க பத்தியெல்லாம் முதல் நாள் வியாபாரமா, அதனால நிறைய மீனை வாங்கி ஃப்ரிட்ஜ்ல கூட வச்சிருங்கக்கா, விட்டுறாதீங்க.
ஆ சரி சொல்லுமா, ரூபாய் எடுத்துட்டு வரப்போ.
மீனுமா மீன் மீன் மீனே.
சொல்லுமா, நெட்ட மாதிரியே மீனை கொண்டு வந்துட்டாளே.
செல்லமாக்கா ரூபாய் எடுத்துட்டு வரேன்னு வந்தியா, நின்று கதை அடிச்சிட்டு இருக்கீங்களோ? நான் அடுத்த தெருவுக்கு போண்டாமா, உங்களே பார்த்துட்டு நின்னா போதுமா?
இல்ல நெட்ட மாதிரி ரோசா பக்காவும் மீன் தான் வாங்குவாவல்ல, அவிய பார்த்தாவளோ என்னவோ தெரியல, அதான் அப்படியே ஒரு வார்த்தை சொல்லிட்டு கூட்டிட்டு வரலாமேன்னு வந்தேன். அதுக்குள்ள நீ கூடைய தூக்கிட்டு வந்துட்டா. எனக்கு நாலு மீன் கொடு.
ரோசா பக்கம் உங்களுக்கு எத்தனை மீன் வேணும்?
மீன் நல்லா இருக்கே.
இவ்வளோ பெரிய மீனா இருக்கு, வெறும் நூறு ரூபா தானா?
நூறு ரூபாதாக்கா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம் வேற. ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, டக்குன்னு வாங்குங்க, விட்டுறாதீங்க.
அப்படியே நல்லா இருக்க மீனு. நெட்ட மாதிரி எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மீன் தந்துரு.
ஆ சரிக்கா, போய் ஒரு சட்டி எடுத்துட்டு வாங்க. கையில பத்து மீனை தூக்கிட்டு போக முடியாதுல்ல.
ஆ தான் எடுத்துட்டு வரேன் நெட்ட மாதிரி.
ஏக்கா ரூபாயை மறக்காம எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரி நெட்ட மாதிரி, இந்த போறேன்.
செல்லமாக்கா, உங்களுக்கு நாலு மீன் தானே கையில தூக்கிடுறீங்களா?
ஆ தான் நெட்ட மாதிரி. ரூபா இருந்திருந்தா நம்ம கூட இன்னும் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கலாம். ஃப்ரிட்ஜில் போட்டா அது பாட்டுக்கு கிடக்கும், ரெண்டு நாளைக்கு குழம்பு வச்சிருக்கலாம். பிள்ளைகள் கேட்கும் போதெல்லாம் பொரிச்சு பொரிச்சு கொடுத்துருக்கலாம். இவ்வளோ லாபமா என்னைக்கு மீன் கிடைச்சிச்சு? இன்னும் ஒரு ஐநூறு ரூபா வீட்டுல போய் எடுத்துட்டு வந்துருவோம். இன்னைக்கு மீனை விட்டுறக்கூடாது.
மீன் மீன் மீனே மைனியோ மீனே, வாங்க வாங்க வாங்க, மீன் வாங்க வாங்க. மைனி மீன் மீன் மீனே.
ஏவா அவ என்ன மைனி மைனி கூட்டு மீன் விற்குது? ஏ நெட்ட மாடு, நீ ஏன் மீன் வித்துக்கிட்டு இருக்க?
ஆமா மைனி, நான் தான்.
எதுக்கு இப்படி சும்மா நின்னு என் வீட்டு முன்னால கத்திக்கிட்டு இருக்கா? அதுவும் மைனி மீன் மைனி மீனுங்க.
மைனி நான் ஒன்னும் சும்மா சொல்லல, மீன் வித்துக்கிட்டு தான் இருக்கேன்.
என்னது நீ மீன் வித்துக்கிட்டு இருக்கியா?
ஆமா மைனி, கூடையில மீன் இருக்கு.
எங்க காட்டு பாப்பா ஒண்ணும் மேல தெரியலையே.
பாத்தியலா, கூடைக்குள்ள மீன் இருக்கு.
நீ உன் வீட்டுக்கு கறி வைக்க வாங்கிட்டு வந்திருப்பா.
இல்ல மைனி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இன்னைக்கு மீன் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்ல.
என்னது நீ மீன் வியாபாரம் பண்றியா?
ஆமா மைனி, சீட்டு கட்டணும்னு சேர்ந்துட்டேன்ல, அதுக்கு பணம் தேவைப்படுதுல, அதனால வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அதுக்கு மீன் வியாபாரம் தான் பண்ணுவ போல, வேற வேலைக்கு போக வேண்டியதானே?
அது வந்து மைனி, எங்க அத்தைட்ட வேலை கேட்டனா, ஆவியதான் எதுக்கு வெளியே போய் வேலை பார்க்கணும், நம்மகிட்ட தான் தொழில் இருக்கேன்ட்டு மீனை தூக்கி தந்துட்டோம் மைனி. அதான் இன்னைக்கு நான் மீன் வியாபாரம் பண்ணிட்டு தெரியும். எல்லா தெருக்கும் போனா எல்லா மீனும் கட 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 கடன்னு வித்துட்டு வெறும் இந்த நாலு மீன் மட்டும் தான் இப்ப மிச்சமா இருக்கு. என் மைனி நீங்க உங்களுக்கு தராம எப்படி? அதான் உங்களுக்காக நாலு மீனை மிச்சம் பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வாங்கக்கோ ஆட்கள் இருக்கு, லைன் கட்டி ஓடி தான் வர, அதனால நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். அதுவும் உங்களுக்கு தரதுக்காக தான். வாங்கிடுங்க மைனி, இரநூறுவா தான்.
என்னது இருநூறு ரூபாயா? மீன் இவ்வளவு பெருசா இருக்கு, ஒரு மீனே இருநூறு ரூபா இருக்குமே.
இல்ல மைனி, ஒரு மீன் நூறு ரூபாய், ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர்.
ஒன்னு பிளஸ் ஒன்னு ஆப்பரா?
ஆமா மைனி, ஒரு மீன் வாங்கினேன்னா இன்னொரு மீன் இலவசம். ஒரு மீன் நூறு ரூபா, ரெண்டு மீன் இரநூறுவா, ரெண்டு வாங்கினேன்னா இன்னொரு ரெண்டு இலவசமா எடுத்துக்கிடுங்க. இரநூறு ரூபாய் தந்துட்டு இந்த கூடையோட மீனை தூக்கிடுங்க மைனி. நான் வீட்டுக்கு கிளம்பி என் பிள்ளை வேற வீட்டுல கிடக்கா, குழம்ப வச்சுட்டு கூடுங்க, நான் வந்து சாப்பிட்டுட்டு போறேன்.
நல்லா இருக்கு. மீனை வித்துட்டு சாப்பிட கோடி வந்துரு. நீ சோறு வைக்க குழம்பு வைக்க வேண்டியதானே?
காலையிலே பருப்பு குழம்பு வச்சுட்டே மைனி. இருந்தாலும் அந்த மீனை பார்க்கும்போது சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. மீனை பார்த்தா நொட்டை நொட்டையா வருது. அதுவும் உங்க கைப்பக்குவத்துல மீன் குழம்பு வச்சா சொல்லவா வேணும்? அதனால மீன் குழம்பு வச்சு வைங்க மைனி, நான் ஓடி வந்துடுறேன் சாப்பிடறதுக்கு. என் பிள்ளைக்கு வேற உங்க மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். என் புருஷன் நீங்க வைக்க மீன் குழம்புனா விரும்பி விரும்பி சாப்பிடுவாரு. என் மாமியாரு ஒரு வார்த்தை கூட பேசாம வாயை மூடிட்டு சாப்பிட்டுரும். என் மாமனாரு உங்க வீட்டு குழம்பு வாசனை பக்கத்துல வச்சாலே போதும் சாப்பிட்டுருவாரு.
என் நாத்தனாரு.
நிறுத்து நிறுத்து, போதும். உங்க வீட்ல எல்லாருக்கும் என் மீன் குழம்புல ரொம்ப தான் பிடிக்கும். அதுக்கு தினமும் நானா கறி வச்சு ஊத்த முடியும்? ஒழுங்கா ரெண்டு மீனை எனக்கு தந்துட்டு ரெண்டு மீனை நீ எடுத்துட்டு போய் கறி வச்சு தின்னு போ.
மைனி அப்படி சொல்றீங்களோ? ரெண்டு மீனை நீங்க பாட்டுக்கு கறி வச்சு தந்துருங்களா?
என்னால முடியாது, நீ எடுத்துட்டு போ.
சரி மைனி, அப்ப நூறு ரூபாய் எடுத்துட்டு வாங்க, மீன் எடுத்துட்டு போங்க. ரெண்டு மீனை நான் எடுத்துட்டு போய் குழம்பு வைக்கேன். என் பிள்ளை வேற வீட்டுல இருக்கா, மீனுக்கு ஆசை விடுவா. நானும் குழம்பு வச்சு கொடுக்க மைனி. இன்னைக்கு மீன் வியாபாரம் சக்சஸ்.
இப்பயா திருந்தினியா போய் குழம்பு வை போ.
சரி மைனி, நூறு ரூபாய் கொண்டாங்க, அப்பதான் நான் வீட்டுக்கு போக முடியும்.
இந்த நூறு ரூபாய் இப்பயே தந்துடணுமா? நான் பிறகு தரமாட்டேனோ?
ஐயோ, கடன் அன்பை முறிக்கும். என் மாமியார் என் கால் கையை ஒடிக்கும்.
இரு இரு, எடுத்துட்டு வந்து தொலைக்கேன்.
எப்பாடா, நான் ஒரு பெரிய மீன்காரி ஆயிட்டேன்.